ஹே ஹாய்ஸ், வணக்கம். ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாகவும் ட்ரெண்டிங்காகவும் போயிட்டுருக்க ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா priyanka அண்டு manimegalaiயோட இஷ்யூ தான் போயிட்டுருக்கு. குக் வித் கோமாளியை விட்டு நான் விலக போகிறேன் அப்படின்னு சொல்லி manimegalai அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டு குக் வித் கோமாளியை விட்டு குவைட் பண்ணிட்டு வெளியே போயிட்டாங்க. ஸோ இதுக்கு காரணம் priyanka தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வெளிப்படையாக தெரிவிச்சுட்டும் போயிருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா priyanka ரொம்ப டாமினேட்டிங் கேரக்டர், ரொம்ப அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி priyanka மேலே ஒரு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு வச்சு அவங்களோட பர்சனல் லைஃப், அவங்களோட ஹஸ்பண்ட் ஏன் விட்டுட்டு போனாங்க அப்படிங்கிற வரைக்கும் priyankaவோட ஹர்ட்டர்ஸ் அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டாங்க. ஸோ இந்த பிரச்சனை எங்கே வந்து பெருசாச்சு, manimegalaiக்கும் priyankaக்கும் இந்த ப்ராப்ளம் எங்கே பெருசாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒருத்தர் வந்து வெளிவிட்டிருக்காரு. அன்னைக்கு ஆக்சுவலி என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால் பிரியா துரைசாமி எலிமினேட் ஆகி வெளியே போகிற சுச்சுவேஷனில் எனக்கு யாரெல்லாம் இங்கே சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க. அதில் priyanka எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல போக, அண்ட் then அடுத்து priyankaவும் திவ்யா துரைசாமியை பற்றி நிறைய விஷயங்களை பேசவும் இந்த இடத்துல manimegalai பேச வச்சிருந்த கண்டென்ட் எல்லாமே ஒரு ஆங்கராக மாறி priyankaவே பேசிட்டதா manimegalai ரொம்ப கோவப்பட்டு priyankaவை சொல்லியிருக்காங்க. செட்டில் இது யாருமே எதிர்பார்க்கவே இல்லையாமா, manimegalai வந்து இவ்வளோ ஹார்ஷாக priyankaவை திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி, நான் பேசுகிற கண்டென்ட் எல்லாம் நீங்களே பேசிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நான் என்ன பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்துக்கு அப்புறம் priyanka கேரவனில் போய் உட்காந்து ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தாங்களாமா. டீம் எல்லாமே சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது அடுத்த நாள் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் டீம் வந்து manimegalai கிட்ட பேசியிருக்காங்க, நீங்கள் priyanka கிட்ட ஒரு சாரி மட்டும் சொல்லிடுங்க, இது ஓகே ஆகிடும் அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல எனக்கு சுயமரியாதை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல manimegalai பார்த்தீங்கன்னா நான் குக் வித் கோமாளி விட்டுட்டு போகிறேன், எனக்கு சுயமரியாதை தான் முக்கியம்னு சொல்லி மைக்கு கழட்டி கொடுத்துட்டு வெளியே போயிருக்காங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கு.